விவசாயிகள் கவனத்திற்கு, தென்னந்தோப்பில் பார்த்தீங்கன்னா சில மரம் வந்து இது மாதிரி ஃபுல்லாக வந்து கொலை நிறையா பிடிக்கும், பிடிச்சி திரும்ப கொட்டிடுது. இது காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகள் வந்து அதிகமாக வந்து தழைச்சத்தை கொடுத்துட்றாங்க. இல்லை அப்படின்னா அந்த கோழி எரு வந்து கம்மியாக கிடைக்குதுன்னு கோழி எரு ஒன்றா வச்சிட்றாங்க. அதோட எஃபெக்ட் என்ன ஆகுது அப்படின்னா மரம் வந்து மரம் வந்து அழுகல் நோய் விழுந்துருது. அடுத்தது வந்து நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை பிரச்சனை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடுது. அதனால் வந்து விவசாயிகள் வந்து வெறும் உரம் யூரியா பொட்டாஸ் மட்டும் வச்சா பத்தாது, சில நுண்ணூட்ட உரங்கள் வைக்கணும். அதே நேரத்தில் வயலில் வந்து தேவையில்லாத இந்த மீனோ அமிலம் இதெல்லாம் வந்து ஒரு அளவோடு தான் கொடுக்கணும். ரொம்ப அதிகமாக கொடுத்தீங்கன்னா அது வந்து சைடு எஃபெக்ட் வரும். விவசாயிகள் வந்து தயவு செஞ்சு நம்மளோட ஸ்ரீ அம்மன் பயோக்கோட பரிந்துரைப்படி நுண்ணூட்ட உரங்களை எடுத்துங்க. மற்ற உயிர் உரங்கள் இருக்குது, அதையும் பயன்படுத்துங்க. நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒ ஒரே தோப்பில் ஒவ்வொரு மரமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு மரத்துக்கும் வித்தியாசமாக உரம் தேவைப்படும். அதனால் வந்து அதோட நேரடி விசிட்டு வந்து ஃபீல்டுக்கு வர்றோம், அதை செய்கிறோம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உரம் கொடுங்க, நல்லா லாபம் அடைங்க. தயவு செஞ்சு கண்ணா பின்னான்னு உரத்தை வச்சு காய்க்கிற மரத்தை கெடுக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா மட்டையெல்லாம் சரிஞ்சு போய் கிடக்கு. மயில் தோகை மரம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நல்ல முறையில் பயிர் செஞ்சு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.